பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பகில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள் புதன்கிழமையும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையும் சஷ்டி திரியும் மூல நட்சத்திரமும் சித்தயமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் குரு வக்கரம் பத்து பத்து ஒன்பது பத்துன்னு சொல்வதை விட பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு வக்கரம் நிகழ்வாக உள்ளது. இந்த குரு வக்கரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது அடியேன் உங்களோட தொகுத்து வழங்க உள்ளேன். அதற்கு முன்னாடி உலகெங்கும் சிறப்பாக செயல்படும் தமிழ் மாத ஜோதிடமும் அதைத் தொடர்ந்து என்னை ஊக்குவித்து எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் பணிந்து வணங்குகின்றேன். குரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல யோக பலனை கொடுத்தால் அந்த மாதிரி ஒரு யோக பலன் வேற எந்த கிரகமும் கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட குரு வக்கரம் நமக்கு என்ன செய்யும், இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன செய்யும், அதுதான் இப்ப நமக்கு கேள்வி. அப்ப பன்னெண்டு ராசி நேயர் பெருமக்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் என்ன சொல்லலை, அதனால நீங்களும் பார்த்துட்டு வர்றீங்க. அதாவது இயல்பான குணத்தை விட்டு, தன்மையை விட்டு, அடுத்து அதற்கு மாறுபட்ட தன்மையில போய் சேர்வது, மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது ஒன்பது நவகிரகம் இருக்கின்றது. அந்த ஒன்பது நவகிரகத்துல ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது ஒன்பது நவகிரகம் இருக்கின்றது. அந்த ஒன்பது நவகிரகத்துல ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். அதே சமயத்துல புதன் வக்கரம் அடைகிறது, சனி வக்கரம் அடைகிறது, செவ்வாய் வக்கரம் அடைகிறது, சுக்கிரன் வக்கரம் அடைகிறது, இப்ப குரு வக்கரம் அடைகிறது. இப்ப எந்த அளவுக்கு தசாபுத்தி அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு வக்கர நிலை உயர்ந்திருக்கும். பன்னெண்டு ராசிக்கு இப்ப என்ன செய்யுங்கிறத நம்ம பதிவு பண்ண போறோம். அடுத்து நாம் காண இருப்பது மீன ராசி. காலபுருஷனுக்கு பனிரெண்டு, காலபுருஷனுக்கு விரையாதிபதி, காலபுருஷனுக்கு நட்டம், காலபுருஷனுக்கு உறவு, காலபுருஷனுக்கு துறவு, காலபுருஷனுக்கு மோட்சம், காலபுருஷனுக்கு எக்ஸட்ரா எக்ஸட்ரா.
ஒன்றும் செய்ய முடியாது. மீனராசிக்காரவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க சனி வக்கரமானாலும் சரி, குரு வக்கரமானாலும் சரி, குரு திசையில புதன் புத்தி வந்தாலும் சரி, புதன் திசையில குரு புத்தி வந்தாலும் சரி, ராகு திசையில சந்திர புத்தி வந்தாலும் சரி, ராகு திசையில சனி புத்தி வந்து, சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில சனி புத்தி, இதெல்லாம் ஒரு ஜாதகருக்கு வரும் பொழுது, மீனராசிக்காரங்களுக்கு வரும் பொழுது நான் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அது எங்கே போய் விடும் தெரியுங்களா? பஞ்சபூதத்துக்குள்ள போய் விடும். பஞ்சபூதத்துக்குள்ள போய் விடும். வாகனத்துக்குள்ள போய் நுழைக்கி, வாகனத்துக்குள்ள போய் நுழைக்கி, எலக்ட்ரிக்கலுக்குள்ள போய் நுழைக்கி, கேஸுக்குள்ள போய் நுழைக்கி. புரியும்னு நினைக்கிறேன் நேயர்களுக்கு. ஒரு மனிதனுக்கு மனத்தை கெடுப்பது சந்திர திசையில ராகு புத்தி, நியாயத்தை தவற விடுவது சந்திர திசையில கேது புத்தி, கேவலத்தை கொடுப்பது சந்திர திசையில சனி புத்தி. உங்க லக்னத்தை பார்க்கணும், உங்க லக்னத்தை பார்த்துக்கணும். எச்சரிக்கையா மடி எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி நேரத்துல ஏழரை நடக்கும் பொழுதுதான் மிக கவனமாக இருக்கும். முன்னோர்கள் கரெக்டா சொல்லியிருக்காங்க, கரெக்டா சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக உண்மையை எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பது அல்ல, நீங்கள் சொல்வதை எல்லாம் உண்மையாக இருந்தாலே போதும். பொய் சொல்லவும் ஏமாற்றவும் தெரியாதவர்களை பார்த்து இந்த உலகம் சொல்லுகிறது அவர்களுக்கு சாமர்த்தியம் இல்லை என்று. பொய்களில் சேதாரம் இல்லாமல் தங்கத்தை போல மின்னுவதால் தான் உண்மைக்கு ஆதாரம் எப்போதும் தேவைப்படும். எப்படி வர்ணனை வச்சிருக்காங்க முன்னோர். உண்மையெல்லாம் நீங்க சொல்லணும் இல்லை, நீங்க சொல்லக்கூடியது மட்டும் உண்மையா இருந்தா போதும். அப்படின்னா என்ன? உதவி பண்ணாட்டி உபத்திரம் பண்ணாம இருந்தா போதும். உதவி பண்ணாட்டி உபத்திரம் பண்ணாம இருக்கல, அதானே கேட்கறாங்க. உதவி பண்ணாட்டி உபத்திரம் பண்ணாம இருக்கு. அதனால நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மிகவும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை நடக்குது, ஜென்ம சனி வருது, விரைய சனி போகுது. சனீஸ்வரனுடைய முழு தாக்கங்கள் நிறைந்த பாவகத்தன்மை, சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துக்குரிய இடம். என்ன வீடு வந்து குருவுடைய வீடாயிடுச்சு, அவ்வளவுதான். அப்ப கண்டிப்பாக அந்த குருவுடைய வீட்டுக்கு அந்த தாக்கங்களை குறைச்சுதான் சனீஸ்வரன் கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பேரும் சமக்கிறாங்க.
அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க என்னென்ன செய்யணும்? அப்ப அந்த குரு வக்கரமும் உங்களுக்கு என்ன செய்யும்? அதே தனுசுக்கு மாதிரி தான், உங்களுக்கு கொடுக்கவும் கொடுக்காது, உங்களுக்கு கெடுக்கவும் கெடுக்காது. உங்களுக்கு கொடுக்கவும் கொடுக்காது, கெடுக்கவும் கெடுக்காது, அப்படியே இருக்கும். அப்படியே நூத்தி முப்பது நாளைக்கு நீங்க என்ன பண்றீங்களோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்க தசாபத்தில வரக்கூடிய யோக பலனை அனுசரிச்சு பிரார்த்தனை பண்ணுங்க, அவ்வளவுதான். சிதம்பர ரகசியம் இல்லை. யுகம் கலியுகம். அன்பு, பாசம், நேசம், அம்மா மேல பக்தி, அம்மாவுக்கு மருத்துவம், நீதி, போதனை, நியாயம், பொருளாதாரம், இம்போர்ட், எக்ஸ்போர்ட், வெளிநாடு, வெளி மாநிலம், எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்டவங்க நீங்க. கணாதிபதியை பார்த்து கொள்ளுங்க. உங்களுடைய குரு உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பாருங்க. சார், குரு உச்சத்துல இருந்தா நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். குரு ஒண்ணு நாலு ஏழு பத்துல இருந்தாலும் ஒண்ணு இல்லை. அதையும் திரிகோணாதிபதி கேந்திராதிபதி தோஷம்னு சொல்லிவிடுவாங்க நம்ம மக்கள். நம்ம மக்கள் எப்படினாலும் கேந்திராதிபதி தோஷம்னு சொல்லிவிடுவாங்க. அதனால எந்த சாரத்துல இருக்காரு, எந்த சாரம், இதுதான் முக்கியம். அட்டமாதிபதி சாரமா, ரணம் சத்துரு சாரமா, திரிகோணாதிபதி சாரமா, பணபரம், இது எல்லாமே தெரிந்து புரிந்து நீங்க செஞ்சா குரு வக்கரம் என்ன, சனி வக்கரம் என்ன, புதன் வக்கரம் என்ன, எந்த வக்கரமும் உங்க பக்கத்துல வராது. உங்களுக்கு எந்த வக்கரமும் வராது. உங்க திசா புத்தி அந்தரத்தை கவனிச்சு பார்க்கணும். உங்க திசா புத்தி அந்தரத்தை கவனிச்சு பார்த்துட்டா தான் உங்க ஜாதகத்துல அடுத்து நம்ம என்ன வேலை செய்யணும், நம்ம அடுத்து என்ன ப்ரொபோசல் பண்ணணும், அடுத்து என்ன ஜாபுக்குள்ள நுழையணும், நம்ம என்ன படிச்சிருக்கிறோம், நம்ம படிச்சதுக்கு இந்த தகுதியானதா, நம்ம எலிஜிபிலிட்டியா இருக்கிறோமா, எல்லாம் பார்க்கணும். அப்ப நம்ம எலிஜிபிலிட்டியா இருந்தா தான் அதை இதை நம்ம செய்ய முடியும். அப்படி பார்த்தா தான் நம்ம ஒரு தெளிவுக்கு வர முடியும். அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க டிபெண்ட்ஸ் ஆன் the confuse மைண்ட்ல இருக்கிறீங்க. அந்த கன்ஃபியூஸ் மைண்ட்ல இருக்கும்போது என்ன ஆகும்? ரொம்ப கவனம் தேவை, மிக கவனம் தேவை. அதனாலதான் மீனராசிக்காரங்களுக்கு திருச்செங்கோடு கண்டிப்பா அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவு உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றது நாம் அறியோம். தீவினை வந்து எம்ம தீண்டா பரத்திரு நீலகண்டம், செய்வினை வந்து எம்ம தீண்டா பரத்திரு நீலகண்டம். எப்படி சொல்லிருக்காங்க பார்த்தீங்களா முன்னோர்கள்.
அதுதான் முக்கியம். அதனால திருச்செங்கோடு போங்க, நல்லா அம்மன் அம்மையப்பனை வணங்குங்க, பிள்ளையார் வழிபாட மறந்துடாதீங்க, ஆஞ்சநேயரை மறந்துடாதீங்க. சனியுடைய தாக்கத்தை எடுக்கக்கூடியது பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும். பைரவரையும் மறந்துடாதீங்க. பைரவர் எல்லாத்துக்கும் தலைவன், நவகிரகங்களுக்கும் தலைவன், எல்லாத்துக்கும் தலைவன், காலபுருஷன். அவரையும் வணங்கிட்டு வந்தா தான் நீங்க மீனராசிக்காரவங்க தப்பிக்கக்கூடிய வழியை இறைவன் கொடுப்பார். அதுல மாற்று கருத்து அல்ல என்று கூறி இந்த குரு வக்கரத்தினால பொதுவாக எப்போதுமே நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர், நீதிக்கு கட்டுப்பட்டவர், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர், தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர், எல்லா செல்வங்களுக்கும் அதிபதி. அவருடைய வக்கரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய பிரார்த்தனையை செய்தமானால், அவருடைய மூல மந்திரங்களை பாராயணம் பண்ணி, அவருடைய காயத்ரி மந்திரங்களை கருணையோடு போதித்து, குரு இருக்கக்கூடிய நாராயண குரு, ராமானுஜர், ரமண மகர்ஷி, ராகவேந்திரா, எவ்வளவு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குரு, உங்க வீட்டில் இருக்காங்க குலதெய்வ குரு, அப்படிப்பட்ட குலதெய்வம் இருக்கக்கூடிய குருமார்கள் எல்லாம் வணங்கி வாழ்க்கையை வெற்றி பெற சுவாமியுடைய ஆசீர்வாதம் உறுத்தாகுங்க.